வணக்கம் and welcome to Sri Srinivasa Properties and Investments. நம்மளுடைய திருச்சியின் ஹாட்ஸ்பாட்டான நம்பர் 1 டோல்கேட்லேருந்து ரொம்பவும் பக்கத்தில் GVN HOSPITAL மிகவும் பிரம்மாண்டமாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த GVN ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடியே நம்மளுடைய NH 45ல சென்னை திருச்சி ரோட்ல இருந்து ரொம்பவும் பக்கத்தில், இன்னும் சொல்ல போனால் வெறும் 50 மீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய
45 அடி அகலம்,
100 அடி நீளம், அதுபோக 500 அடி உங்களுக்கு வந்து புறம்போக்கோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த இடத்த ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஃப்ளாட்ஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்க, தனி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டி விற்பனை செய்யணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லைங்க, நாங்கள்லாம் ஃபேமிலியோட ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம், அக்கா தங்கச்சிகளோட ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம், அண்ணன் தம்பிகளோட ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம், மொத்தமாக எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். 3200 ரூபா கோட் பண்ணுறாங்க. உட்காந்து பேசினா கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா டாக்குமெண்ட்ஸும் பக்காவாக இருக்கக்கூடிய இந்த இடத்த நீங்கள் சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். 7502651864. Sri Srinivasa Properties and Investments, Srirangam. Thank you.